ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஜாப் தான் பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட ஜாப், படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி இவங்க தான் இந்த ஸ்கூல் ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஃபஸ்ட்டு போஸ்டிங் ஃபுட் இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. விடுதிக்கு காப்பாளர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. பிரின்ஸிபலுக்கு பிஏ கேட்டிருக்காங்க. பிஆர்ஓமே கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. டிடிபி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. டிசைனர் கேட்டிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. ஹெச்டிவிஆர் இருந்தால் 5 வருட அனுபவம், எல்எம்விஆர் இருந்தால் 3 வருட அனுபவம். பாதுகாவலர் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. பேருந்துக்கு நடத்துனர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். பஸ் கண்டக்டர், ஆயாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வந்து தஞ்சாவூர், கும்பகோணம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 04362253360. 60க்கு பதில் 64 கூட நீங்கள் போட்டுக்கலாம். 7806812920. 20 எடுத்துகிட்டு 22 கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கும்பகோணம் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 04353500300. 300க்கு பதிலாக 301 கூட யூஸ் பண்ணிக்கோங்க. 8012597427 சொல்லியிருக்காங்க. 27க்கு பதில் 2829. ஸோ எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.